ஜெய் ஸ்ரீராம் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற தினமும் ஜெபிக்க வேண்டிய நூற்றி எட்டு அனுமன் போற்றி ஓம் அனுமனே போற்றி ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அவதார புருஷனே போற்றி ஓம் அறிஞனே போற்றி ஓம் அடக்க வடிவே போற்றி ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி ஓம் அர்ஜுனக் கொடியில் நின்றவனே போற்றி ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இகபர சுகம் அளிப்பவனே போற்றி ஓம் இசை ஞானியே போற்றி ஓம் இறை வடிவே போற்றி ஓம் ஒப்பிலானே போற்றி ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி ஓம் களங்கமில்லாதவனே போற்றி ஓம் கர்மயோகியே போற்றி ஓம் கட்டறுப்பவனே போற்றி ஓம் கம்பத்தருள்பவனே போற்றி ஓம் கடல் தாவியவனே போற்றி ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி ஓம் கீதா பாஷ்யனே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் கூப்பிய கரனே போற்றி ஓம் குறுகி நீண்டவனே போற்றி ஓம் குழப்பம் போற்றி ஓம் கௌண்டின்ய கோத்திரனே போற்றி ஓம் சிரஞ்சீவி ஆனவனே போற்றி ஓம் சலியாத மனம் படைத்தாய் போற்றி ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனே போற்றி ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சூராதி சூரனே போற்றி ஓம் சுக்ரீவக் காவலனே போற்றி ஓம் சொல்லின் செல்வனே போற்றி ஓம் சூரியனின் சீடனே போற்றி ஓம் சோர்விலாதவனே போற்றி ஓம் சோக நாசகனே போற்றி ஓம் தவயோகியே போற்றி ஓம் தத்துவ ஞானியே போற்றி ஓம் தயிரெண்ண பிரியனே போற்றி ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி ஓம் தீதழிப்பவனே போற்றி ஓம் தீயும் சுடானே போற்றி ஓம் ஆனவனே போற்றி ஓம் நாரத கர்வ பங்கனே போற்றி ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி ஓம் நொடித்தோர்க்கு வாழ்வினை அருள்பவனே போற்றி ஓம் பண்டிதனே போற்றி ஓம் பஞ்சமுகனே போற்றி ஓம் பக்தி வடிவனே போற்றி ஓம் பக்தரக்ஷகனே போற்றி ஓம் பரதனை காத்தவனே போற்றி ஓம் பக்தராமதாசரானவனே போற்றி ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி ஓம் பயம் அறியாதவனே போற்றி ஓம் பகையை அழிப்பவனே போற்றி ஓம் பவழமல்லிப் பிரியனே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பீமசோதரனே போற்றி ஓம் புலனை வென்றவனே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பொட்டிட மகிழ்பவனே போற்றி ஓம் மதி மந்திரியே போற்றி ஓம் மனோவேகனே போற்றி ஓம் மாவீரனே போற்றி ஓம் மாருதியே போற்றி ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி ஓம் மணம் கூட்டுவிப்பவனே போற்றி ஓம் மூலநட்சத்திரனே போற்றி ஓம் மூப்பில்லாதவனே போற்றி ஓம் ராமதாசனே போற்றி ஓம் ராமநாமப்பிரியனே போற்றி ஓம் ராமதூதனே போற்றி ஓம் ராமசோதரனே போற்றி ஓம் ராம பக்தரை காப்பவனே போற்றி ஓம் ராமன் உயிர் காத்தவனே போற்றி ஓம் ராமனை அணைந்தவனே போற்றி ஓம் ராமஜயம் அறிவித்தவனே போற்றி ஓம் ராமாயண நாயகனே போற்றி ஓம் பிரியனே போற்றி

ஓம் வாயுகுமாரனே போற்றி ஓம் வடை மாலை பிரியனே போற்றி ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி ஓம் விஷ்ணுஸ்வரூபனே போற்றி ஓம் விளையாடும் வானரனே போற்றி ஓம் விஸ்வரூபனே போற்றி ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி ஓம் வித்தை அருள்பவனே போற்றி ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி ஓம் வெண்ணை உகந்தவனே போற்றி ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றியை அளிப்பவனே போற்றி ஜெய் ஸ்ரீராம் ீரா விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகிலிருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசமடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்தி மயம்